மார்கழி பாடல்கள், திருவெம்பாவை 17வது பாடல். இறைவன் எல்லாருக்கும் எளியவனாக தேடி வந்து அருள் செய்கின்ற எளிமையை இந்த பாடலில் பாடி வைத்திருக்கின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. அவருடைய அனுபவம் இந்த பாடலில் கொட்டி கிடக்கின்றது. செங்கண் அவன்பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா என்று பாடுகின்றார். பாடலை துவங்குகின்ற பொழுதே திருமாலாலும் பிரம்மாவாலும் அறிய முடியாத பெற முடியாத இன்பம், தேவர்களும் அறிந்திராத இன்பம் மானுட பிறவி எடுத்திருக்கின்ற நமக்கு வாய்த்திருக்கின்றது என்று இந்த மானுட பிறப்பினுடைய சிறப்பை சொல்லி பாடலை துவங்குகின்றார். கொங்குண் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி என்கின்றார். இறைவன் எப்படி நமக்கு தேடி வந்து அருள் செய்கின்றான் பார் என்று மங்கையை அழைத்து பாடுகின்றார். உடன் வந்து கொண்டிருக்கக்கூடிய தோழிமாரை அழைத்து பாடுகின்றார். கொங்குண் கருங்குழலி, தேன் நிறைந்த மலர்களை சூடியிருக்கின்ற, மணமிக்க மலர் மாலை சூடியிருக்கின்ற தோழியே, இறைவன் நம் இல்லங்கள் தோறும் தேடி வந்து ஆட்கொள்பவனாக இருக்கின்றான் என்கின்றார். இது என்ன கருணை! நமது வழிபாட்டு முறையில் இருக்கின்ற சிறப்பம்சம் என்னவென்றால், இளம் மழலைகளும் வயோதிகர்களும் உடல்நலம் இல்லாதவர்களும் ஊனமுடையவர்களும் சென்று தேடி கோயிலை நாடி தரிசித்து விட முடியாத நிலையில் உள்ளவர்கள் யாவரானாலும் அவர்களும் இறை அனுபவத்தை பெறுதல் பொருட்டு இறை தரிசனம் தேடி வருகின்றது. தேரில், சப்பரத்தில். இது நமது பண்பாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. எத்தகையவர்களுக்கும் விடுதலை இருக்கின்றது, எத்தகையவர்களுக்கும் இறையருள் இருக்கின்றது என்பதை இந்த தேரின் மூலமாக, சப்பரத்தின் மூலமாக இறையை வீதிதோறும் கொண்டு சேர்த்து நிரூபணம் செய்திருக்கிறார்கள் நமது அடியார்கள். கல்வியில் சிறந்தது செய்முறை கல்வி. இறைவன் எங்கும் இருக்கின்றான், எங்கும் இருக்கின்றான், எல்லோருக்கும் எளியவன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதில் என்ன சிறப்பு இருக்கின்றது? இதோ வீடுதோறும் தேடி வந்து தரிசனம் தருகின்ற ஏற்பாட்டை நமது முன்னோர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். அதை தான் சொல்லி காட்டுகின்றார். கொங்குன் கருங்குழலி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி நம் தம்மை கோதாட்டுகின்ற அந்த இறைவனை பார். அவன் எப்படிப்பட்டவன்? அவன் அங்கண் அரசு, அடியோர்களுக்கு ஆரமுது. அவன் இந்த பிரபஞ்சத்தினுடைய அரசனாக இருக்கின்றான். தன்னை நினைந்து உருகுகின்ற அன்பர்களுக்கு ஆறமுதமாக அவர்களுடைய நெஞ்சங்களிலே தித்திக்கின்றான்.
எங்கும் நிறைந்து நம் இதயத்திலும் நிறைந்து தித்திக்கின்ற தேனாக இருக்கின்ற சிவபெருமான் அவன் எவ்வளவு எளியவன் பார், எல்லோரையும் தேடி வந்து அருள் செய்கின்றான். அங்கு தகுதி என்று ஏதும் இல்லை. தன்னை தேடி வர வேண்டும் என்று அவன் காத்திருக்கவும் இல்லை பாரேன். அவன் தேடி வருகின்றான், இறைவனை தேடி வருகின்றான் என்று இந்த வழிபாட்டு முறையினுடைய சிறப்பை எடுத்து வைக்கின்றார். மானிட பிறப்பினுடைய சிறப்பை எடுத்து சொல்கின்றார். இந்த வழிபாட்டு முறையினுடைய பக்தி மார்க்கத்தினுடைய சிறப்பை எடுத்து சொல்கின்றார். நமது முன்னோர்கள் வைத்திருக்கின்ற திருவிழாக்களினுடைய மகிமையை, தேர் திருவிழா முதலானவற்றினுடைய சிறப்பை எல்லாம் எடுத்து சொல்கின்றார். எத்தகையவர்களோ இறையருளை பெற்று ஈடேற வேண்டும் என்கின்ற நன்னோக்கத்துடன் செய்யப்பட்டவை அந்த தேர் திருவிழாக்கள் என்பதை சொல்கின்றார். நம் இல்லங்கள் தோறும் வந்தருளி அங்கண் அரசு அடியோர்களுக்கு ஆரமுது. அவன் நம்மை தேடி வந்து உதவுகின்ற பொழுது சேவகனாக இருக்கின்றான். பிரபஞ்சத்தினுடைய நாயகன், இந்த அகிலத்தினுடைய அரசனாக இருக்கின்றவன், அவன் நம்மை தேடி வருகின்ற பொழுது சேவகனாக இருக்கின்றான். அத்தகைய எளியவன். சிவனுடைய தோற்றமே மிக எளிமையானது. அங்கு புலித்தோல், திருநீறு, பாம்பு ஆபரணம், அங்கு செயற்கையாக அலங்காரமாக ஏதும் இல்லை. பாருங்கள், எவ்வளவு எளிமை. நாம் எவற்றையெல்லாம் ஒதுக்கினோம் அவற்றையெல்லாம் எடுத்து அணிந்து கொண்டு நிற்கின்றார். ஊமத்தம் பூ நாம் சீண்டாதது, அது அவருக்கு, அந்த உத்தமனுக்கு உகந்தது. இப்படி நமக்கு அச்சத்தை தருகின்ற பாம்பை அவர் எடுத்து ஆபரணமாக சூடிக்கொண்டிருக்கின்றார். நாம் ஒதுக்கிய மலர்களை அவர் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். நாம் நினைக்கவும் தயங்குகின்ற இடத்தை, நிற்பதற்கும் உதாசிக்கின்ற இடமாக இருக்கக்கூடிய சுடுகாட்டை தன் இருப்பிடமாக கொண்டு ஆடுகின்றார். அவ்வளவு எளியவன் இறைவன், எங்கும் நிறைந்திருக்கின்றான் என்கின்ற தத்துவம்தான் நமது புரிதலுக்காக இப்படி சொல்லப்பட்டது. புராணங்கள் மூலமாக நமது புரிதலுக்காக சொல்லப்பட்டது. அந்த எங்கும் இறைவன் நிறைந்திருக்கின்றான் என்பதை நாம் உணரவில்லை என்றால் நாம் செய்கின்ற பக்தியினால் எந்த பயனும் இல்லை. கங்கை ஆடிலின் குமரி ஆடிலின் எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லையே என்றார் திருநாவுக்கரசு பெருந்தகை. நீங்கள் கங்கையில் ஆடினால் என்ன, காவிரியில் ஆடினால் என்ன, குமரியில் அந்த பெருங்கடலில் குளித்தெழுந்தால் என்ன, எங்கும் இறைவன் இருக்கின்றான் என்ற சத்தியத்தை உணராதவர்களுக்கு இறை அருள் கிடையாது என்றார். எங்கும் இறைவன் இருக்கின்றான் என்ற சத்தியத்தை உணர்ந்தவுடனே நமக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கின்றது. என்னது? உயிர்நேயம். உயிர்நேயம் என்கின்ற ஒப்பற்ற பண்பு நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும். அது மாபெரும் தகுதியாகும். மானுட பிறப்பில் பெற வேண்டிய முன்னேற்றம் அது. நாம் அடைய வேண்டிய ப்ரமோஷன் அதுதான்.
உயிர் நேயம் வந்துவிடும். பிறகு அடியார்களைப் போல வாடிய பயிரை கண்டாலும் வாடி, பயிரை கண்டு வாடியவர்கள் மானுடர் வாட விடுவாரா என்ன? எல்லா உயிர்களிடத்திலும் அருளையே பாய்ச்சி இந்த இறையினுடைய பிரதிநிதிகள் நாம் என்பதை போல் நடந்து கொள்வோம். நாமும் இறை பிள்ளைகள் தாமே, இறை துகள்கள் தாம் நாம். அந்த தன்மை நம்முள்ளும் இருக்க வேண்டும் தானே. இருக்கின்றது, மறந்துதான் மயக்கத்தில் உழல்கின்றோம். இந்த தத்துவ மார்க்கத்தில், பக்தி மார்க்கத்தில் செல்ல செல்ல நமது இயல்பை நாம் அறிவோம். அதுதான் தன்னை அறிதல். தன்னை அறிதல் தான் ஞானத்தினுடைய முதல் படி. தன்னை அறிய தனக்கொரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே திருமூலர். தன்னை அறிதல் என்பது மிக அவசியமான அறிவு. நாம் கணிதத்தை அறிகின்றோமா, கணினி அறிகின்றோமா, விஞ்ஞானத்தை அறிகின்றோமா, மருத்துவத்தை அறிகின்றோமா, இலக்கியங்களை அறிகின்றோமா, முக்கியமில்லை. தன்னை அறிய வேண்டும். நான் எவ்வளவு அற்புதமான படைப்பு என்பதை அறிய வேண்டும். நான் அந்த இறைவன் இறை துகளினுடைய சிதறல், அதில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு துகள் தான். சிதறல் என்று கூட சொல்லிவிட முடியாது. சிதறி எங்கு சென்றோம்? அந்த இறை துகளில் ஒரு பகுதி என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். என்னிடத்திலும் அந்த தெய்வீகம் இருக்கின்றது. நான் கடவுள் என்கின்ற வாசகம் அப்படிதான் எழுந்தது. எல்லோரும் அந்த இறைவனுடைய தன்மை உடையவர்கள் தான். இறைத்தன்மை எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்றது. அதை உணர்ந்தவர்கள் ஞானியர்கள் ஆனார்கள், நல்ல அன்பர்கள் ஆனார்கள், மற்ற உயிர்களிடத்தில் நேயத்தை கொட்டினார்கள். உணராதவர்கள் ஒருவரை ஒருவர் அடுதலும் தொலைதலும் புதுவதன்று உலகத்து இயற்கை என்று பிறரை துன்புறுத்தி கொண்டு மாண்டு போனார்கள். அவ்வளவுதான். இறை உணர்வு பெருக பெருக இந்த ஜகத்தினுடைய வாழ்வு மாறுதலை பெறும். இந்த ஜகத்தில் எங்கும் அமைதி நிலவும், அன்பு பெருகும். ஏனென்றால் இறை தத்துவம் அன்பு தத்துவம். அன்பேதான் சிவம், அன்பேதான் இறைவன். அதை உணர உணர நாமும் அன்பு சொரூபமாவோம். ஆதல் என்ன? உணர்வோம். நாம் அன்பு சொரூபம் என்பதை உணர்வோம். நம்முள் இருக்கின்ற வேற்றுமைகள் எல்லாம் பறந்தோடும். நாம் காணுகின்ற அகப்போர் புறப்போர் அத்தனையும் முடிவுற்று அமைதி காண்போம். அதற்காகத்தான் அழைக்கின்றார். அங்கணரசு அடியோன்கட்கு ஆரமுது. அந்த இறையருளை நினைந்து இந்த அகிலம் முழுக்க நிறைந்திருக்கின்ற அந்த தன்மையை ஓர்ந்தால் உள்ளம் பூரிக்கும். அதுதான் அந்த தித்திப்பு.
அடியவர்களுக்குத்தான் அது அந்த அனுபவம் கிடைக்கும். அவர்கள் பாடுவார்கள், ஆரா அமுதே அரசே ஆனந்த வெள்ள பேராரே மோன பேருக்கே என்றெல்லாம் பாடுகிறார்கள். ஆரா அமுதே அரசே ஆனந்த வெள்ள பேராரே மோன பெருக்கே பராபரமே எத்திக்கும் தானாகி என் இதய தேனூரி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. அனுபவித்து அனுபவித்து பாடி வைத்திருக்கிறார்கள். இறைவா, எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம், உன்னை தொழ வேண்டும், உன் அடியார்களுக்கு பணி செய்ய வேண்டும். அன்பர் பணி செய்ய எம்மை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. அன்பர்களுக்கு குற்றேவல் செய்ய வேண்டும், இதுவே பெரிய பாக்கியம் என்றார்களே. அந்த அன்பர்கள் யார்? அன்பர்கள் இறை தத்துவத்தை தம்முள் மிகுதி உணர்ந்து கொண்டவர்கள் தாமே. அவர்கள் அடிபற்றி தொடர நாமும் அதுவாகும், நாமும் அத்தன்மை பெறுவோம். அதனால் அன்பர் பணி செய்கின்ற வாய்ப்புகள் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அந்த வாய்ப்பை தருவதற்கு இறைவன் தேடி வருகின்றான். பாருங்கள், நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகின்றான் அவன் அங்கன் அரசு அடியவங்களுக்கு ஆரம்பது. அத்தகைய பெருமானை, நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கிய பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். அத்தகைய இறைவனை பாடுவோம் வா. அவன் கண்ணப்பனை ஆட்கொண்டவன். திண்ணனை, கண்ணப்பனை, வேட்டுவர் குலத்து தோன்றலாக இருக்கக்கூடிய கண்ணப்பனை ஆட்கொண்டவன். காரணம் என்ன? என்ன தகுதி? அன்பே தகுதி. என்ன பிறப்பு, என்ன குலம், என்ன நிறம், எந்த வேற்றுமையும் இல்லை. அவை மானுடர்கள் உருவாக்கி கொண்ட கசடுகள், நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய கசடுகள். இறைவன் தனது படைப்பை தனது அன்பினால் அப்படியே அரவணைத்துக் கொள்கின்றான். அதற்கு நம்மிடத்திலும் அந்த அன்பின் ஊற்று பெருக்கெடுத்தால் போதுமானது, அவ்வளவுதான். திண்ணனிடத்தில் இருக்கின்ற அன்பு, அவன் வேட்டுவனாக பிறந்திருந்தும் கூட, அவன் மாமிசம் உண்பவனாக இருந்தும் கூட, அவன் உயிர்களை வதைப்பவனாக இருந்தும் கூட இறைவனிடத்தில் அவனை கொண்டு சேர்த்தது. அவன் வேதம் அறியாதவன், அவன் வழிபாட்டு முறைகளை அறியாதவன், தான் உண்ணுகின்ற இறைச்சியை கொண்டு படைக்கின்றான் இறைவனிடத்தில். வாய் நிறைய தண்ணீரை நிரப்பி, ஆற்று நீரை நிரப்பிக் கொண்டு இறைவனுக்கு அப்படியே அபிஷேகம் செய்கின்றான். சூடி சென்ற மலர்களை இறைவனுக்கு அப்படியே சாத்தி அதில் மகிழ்கின்றான். அவனுடைய அன்பு வழிபாட்டை இறைவன் ஏற்றுக்கொள்கின்றார். அன்பு வழிபாடு அது.
அவன் மலை ஏறுகின்ற பொழுதே அவனுடைய அன்புதான் முன் சென்றதாம். நாணனும் அன்பும் முன் செல்ல பேணு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபானமேறி என்று சேக்கிழார் வர்ணிக்கின்றார். அன்பு முன்னாடி சென்றது, திண்ணன் பின்னாடி சென்றான். அவ்வளவுதான். அன்பை முன்னிறுத்தி தான் இறைவனை அரணை நாட வேண்டும். நாம் அதற்காக பெரிய ஆர்ப்பாட்டமான பூஜைகளை, வழிபாட்டு முறைகளை கை கொண்டுதான் இறைவனை அடைய வேண்டும் என்பது இல்லை. அன்புதான். நாம் பச்சிலை இட்டாலும் மகிழ்ந்து முக்தி தருவதற்கு இறைவன் முன்வந்து நிற்கின்றான். அன்பினால் இறையருளை பெற்றிருக்கக்கூடிய அடியார் கூட்டத்தில் ஒருவராக நிற்கின்ற இந்த மாணிக்கவாசக பெருந்தகை தன்னையும் இறைவன் தேடி வந்து அருள் புரிந்த தன்மையை இங்கு கலந்து தந்து விடுகின்றார் நமக்கு. இறைவன் தேடி வந்து அருள் புரியக்கூடியவன் குருந்த மரத்தடியில் குருவாக நின்று குதிரை வாங்க செல்கின்ற அமைச்சனை, மாணிக்கவாசகர் அமைச்சராக இருந்தவர் தாமே, அந்த அமைச்சரை நாம் அறிந்தோமா? அமைச்சராக இருந்த மாணிக்கவாசகரை நாம் அறிந்தோமா? அரிமர்த்தன பாண்டியன் அறிந்திருப்பான். அரிமர்த்தன பாண்டியன் ஆட்சி காலத்தில் வாழ்ந்த மக்கள் அறிந்திருப்பார்கள். மிக சிறந்த அமைச்சர் என்று கூட பாராட்டியிருப்பார்கள். அப்படி எத்தனை அமைச்சர்களை நாம் மனதில் கொண்டு போற்றிக் கொண்டிருக்கின்றோம். காலம் கடந்து, நூற்றாண்டுகள் கடந்து மாணிக்க வாசகராக நம் மனதில் நிற்கின்றார். இறையடியாராகத்தான் நம் மனதில் நிற்கின்றார். அப்படி ஆட்கொண்ட இறை அருளை அனுபவித்த அந்த அனுபவத்தை தான் நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார். தேடி வந்து அனுகிரகம் செய்திருக்கக்கூடிய இறை அருளை குதிரை வாங்க செல்கின்றவனை தடுத்தாட்கொண்டு அனுகிரகம் செய்திருக்கக்கூடிய வள்ளலினுடைய பெருமையை தான் நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அனுபவ பகிர்வு தான் இது. நவரத்தினங்களை வியாபாரம் செய்த பட்டினத்தாரை எத்தனை பேர் அறிந்து வைத்தோம்? ஆனால் பேய்க்கரும்பை கையில் பிடித்து நமது பேதமையை நீக்குகின்ற தத்துவ ஞானியை அறிந்து வைத்திருக்கின்றோம் பட்டினத்தாராக. இப்படித்தான் இறையருள் காலம் கடந்தும் அடியார்கள் பெருமையை நிலைக்கச் செய்கின்றது இந்த அகிலத்தில். ஏனென்றால் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த வையத்தில் மானுடனாய் பிறந்ததற்கான நோக்கத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். போற்றத்தக்கவர்களாக இன்றும் வரலாற்றில் இடம் பிடித்து ஒளிர்கிறார்கள். இத்தகைய அடியார்களுடைய அனுபவ மொழிகளை கற்க கற்க நமது மனதில் இருக்கின்ற மயக்கங்கள் நீங்கும். அதற்காகத்தான் இவற்றை நாடி கற்க வேண்டும். இவற்றை கற்க கற்க இறை நாட்டமும் கூடும். எங்கும் இறைவன் நிறைந்திருக்கின்ற உண்மையை உணர்வோம். நம்முள்ளும் இறை தத்துவம் நிரம்பியிருக்கின்ற பெருமையை உணர்வோம். இந்த உலகத்தை, அகிலத்தை அன்பால் அரவணைத்து இவ்வாழ்வினுடைய அருமையை உணர்ந்து, மானிடராய் பிறந்ததனுடைய மகிமை உணர்ந்து வாழ்வாங்கு வாழ்வதற்கான வழி ஏற்படும். இத்தகைய நல்ல சிந்தனைகளை தருகின்ற ஞான பாடல்களை இடையறாது கற்போம். இத்தகைய மாணிக்க வாசகங்களை தந்திருக்கக்கூடிய மணிவாசகருக்கு நன்றி பாராட்டி, இறையருளுக்கு நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.